மா
நானே வந்ததையும் மாட்டை கொண்டு போய் மணி நாலாச்சே. இப்படி என்னை கண்டோன்னா மானு கத்துது சாமி.
ம்
கொண்டு போய் த தண்ணி காட்டி க கட்டிட்டு வந்துட்டு ஒரு பில்லும் அப்படியே கையோட ஒவ்வொரு புடி கொண்டு வந்து, இல்லைன்னா நான் உட்காரக்க கூடாதா?
ம் ம்
சரி ட ரொம்ப டயர்டாக இருக்குன்ட்டு பச்சி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறீங்க. என் தம்பியே வாங்கிட்டு வந்தது.
<laughs> ஆ சுகாஸ் குட்டி கேட்டுச்சா, அம்மா ஸ்நாக்ஸ் இந்த முறுக்கு மட்டும்தாம்மா இருக்குது, வேற எதுவுமே நீ அது சந்தைக்கே ரெண்டு வாரம் போகலீலா.
ம் அதுக்கு குழம்பு பாரு, ரெண்டு மூணு வாரம் இருக்கு.
அப்புறம் வீட்லேயும் நம்ம செய்யறதே இல்லை. இப்போ பச்சி போண்டாவே அடியோடு விட்டாச்சு. என்ன பொருள் என்ன பொருள்னு செய்யறதே இல்லை.
செய்யறதே இல்லை. செஞ்சு அந்த ஒரு தடவை வடை சுட்டோம்ல நோம்பிக்கு.
அதனால சுகாஸ் கேட்டுச்சு. அப்புறம் ஆயில் வந்து கொரியர் போடுறதுக்கு போனோம். அப்படி பாருங்க, மறுபடியும் ஆயில் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ம்
நாலு கேன் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க.
ம்
இப்போ ஆர்டர் கொடுத்தவங்க அமௌண்ட் அனுப்புனவங்க எல்லாத்துக்குமே வந்து கொரியர் போட்டு ரெண்டே பேர்த்துக்கு மட்டும் ஆயில் பத்தலை. அதனால இன்னைக்கு வாங்கிட்டு வர சொன்னேன்.
ம்
இப்போ நாலு பாட்டில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்னும் ஆயில் வேணுங்கிறவங்க நான் நம்பர் கொடுக்குற, வாட்ஸ்அப்புக்கு வாங்க. எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க, நான் நம்பர் கொடுக்குற, வாட்ஸ்அப்புக்கு வாங்க, சரிங்களா? ஓகே. இப்போ வந்து அதனால் பச்சி வாங்கிட்டு வந்துருக்குற அப்படி குழந்தைங்களுக்கு. உன்னை வந்து முருங்காய் ஒஸ்ட்டு வான்னு சொன்னால் இது என்ன மரமாட்ட இது என்ன காய் மாதிரியே இருக்குது.
முருங்காய் ஓட்டு வர சொன்னீங்களோ
பார்த்தாங்க வாரு மரமாட்ட
சாமி, அது சீசன்ல தான் அப்படி பச்சை நேரமா பிடிக்கி.
இங்கே வாரு
இந்த எடப்பட்ட காய் இது இப்படித்தான் இருக்கு மர மரன்னு.
காஞ்சி போன காயாட்டு இருக்குது.
அட அட எடுத்து வை. அட முருங்காய் ஒரு காய் ஏழு ரூபாயாமா.
காஞ்சி போன காயாட்டு கிடக்குது, எல்லாம் முத்துன மாதிரியும் இருக்குது.
எங்க ஹெல்ப்பர் புள்ள சொல்லிச்சு, இத்தனை வாத்தி முருங்காய் ஒரு காய் ஏழு ரூபாயாமா, நல்லா எடுத்து வை.
சரி சரி குடி டீ.
இது எப்படின்னா ஒரு முருங்கை மரம் பெருசா நம்ம கருப்புசாமி கோயில்கிட்ட சாஞ்சு கிடந்தது.
ம் ம்
சரி தலை ஒரு கொத்து கொத்தா சரி தலை இனுங்களான்னு போய் பார்த்தா அதுல முருங்காய் நிறைய இருந்தது.
ம்
சரி நம்மளுக்கு ஒரு அஞ்சாறு போதுன்னு பொறிச்சிட்டு வந்தேன்.
சரி சரி.
ஒரு காய் ஏழு ரூபாயாம இப்போ. அது வந்து சீசன்ல வந்து பச்சை பச்சை நேரமா நல்லா இருக்கு.
ம் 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 ஆமாம், அந்த மரத்தில் பொறிச்சிட்டு வந்தது பச்சை பச்சையாக அழகா இருக்குமே, சூப்பரா.
இந்த மாதிரி எடக்கா ம் எடப்பட்ட ம எடப்பட்ட காலத்துல பிடிக்கிறது இது வந்து இப்படித்தான் இருக்குது.
ம் சரி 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 டீ குடி, ஸ்நாக்ஸ் டைம் பாருங்க.
வாங்க நண்பர்களே, வந்தோன்னா கையோட எங்க மாட்டை கொண்டு கட்டிட்டுங்க. பில்லு மஞ்சாறு பிடுங்கிட்டு வந்தனுங்களா, செம்ம டயர்டுங்க.
ம்
வாங்க பச்சியும் டீயும் குடிக்கலாங்க நண்பர்களே.
ஆட்டுக்குட்டி வந்து வித்தாச்சுங்க. இன்னும் ஒரே ஒரு குட்டி தான் இருக்குது.
ஆமாங்க, இன்னும் ஒரே ஒரு குட்டி மட்டும்தான் இருக்குதுங்க. மூணு கொடுத்துட்டோங்க.
ம் ம் பிடிச்சிட்டும் போயிட்டாங்க. பா
இங்க பாருங்க, இது காசு கொடுத்து ஒரு வாரமாச்சு, இன்னும் நாங்களே மேய்ச்சிட்டு இருக்கிறோம்.
பிடிச்சிட்டு போகும்போது அப்படி கத்துது. இந்த மூணும் அப்படி பார்க்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கு, வாயில்லாத ஜீவன் தான் அத்தனையும் கண்டுபிடிச்சிக்கு.
ஆமா
கூட்டிகிட்டு போகிறான்ட்டு அப்படி பார்க்குது. இந்த ரெண்டு வெளியில் போய் நின்றுட்டு சொந்தக்காரங்க தான் வழி அனுப்புவோம்ல, அது மாதிரி நின்றுட்டு வேதனையோட அப்படி பார்த்துட்டு இருக்குது.
ம் ஆமா, அப்படி குழந்தை கத்துற மாதிரி உண்மையாலுமே போன்ல ஆறாம் நாளுங்கிற மாதிரி இருக்குது பாப்பா.
விட்டா வண்டிக்கு பின்னாடியே போயிட மாட்டேங்குது. அவர் வண்டிக்கு பின்னாடி அப்படி கேட்டுக்கிட்டு போயிட்டு இப்படி தலையை நீட்டிட்டு எப்படி பார்க்குதுங்கிற அறிவா.
நீ சொன்ன இல்ல அம்மா, அந்த அண்ணன் வந்து பணத்தை கொடுத்துட்டு குட்டி பிடிச்சிட்டு போறாருன்னு நான் ஸ்கூல்ல அப்பதான் வந்து குழந்தைகளுக்கு உருண்டை பிடிச்சி கொடுத்துட்டு இருந்தேன்.
ஆ
நீ போன் பண்ணிலோ ஆறாவது கத்துற மாதிரி உண்மையான குழந்தை கத்துற மாதிரி அத்தான சத்தம் போடுது. நான் என்னடா குழந்தைங்க ம் குழந்தைகளாட்டு ஆடை எப்படி கத்துன்னு பார்த்தா நானே புரிஞ்சுட்டேன், ஓ அந்த குட்டி தான் கத்துது.
எனக்கே கஷ்டமா போச்சு. நான் புலம்புறதை பார்த்துட்டு அவரு, மா நீ உள்ளே போய் உட்காரு, நீ வேலைக்கு எடுத்துட்டு இருக்கா, நீ உள்ளே போய் தயவு செஞ்சு வெளியே வராத, நான் போகிற வரைக்கும் வேலைக்கு எடுக்கிற அப்படின்னு பேசுறாரு.
அப்புறம் அவங்க அப்பா இருந்துட்டு அது வளர்த்துறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கு நீங்கள் பார்த்து பார்த்து பழகிருக்கு நிறைய பக்கம் முடிச்சிருப்பீங்க, எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்ட்டு.
ம்.
அதுங்க கரெக்டு தான், அப்புறம் என்ன பண்ணுறது, அத்துட்டு ஓடிருமே கட்டி பு தூக்கிட்டு போகலினா அப்படிங்கிறாரு.
அப்படி போட்டு கட்டினா தாங்குமா?
அப்புறம் வண்டியில் எப்படி வச்சுட்டு போவார் அவரு? துள்ளி கீழே குதிச்சதுன்னா கட்டாமல் எப்படி டூ வீலர்லாம் கட்டி தான் கொண்டு போகணும், இல்லை ஒரு ஆள் தான் முடிச்சுட்டு போகணும்.
பாவம். ஐயோ,
நீ எப்படி ரியாக்ஷன் கொடுப்ப?
ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து ஆளுங்க மடியில் படுக்க வச்சுட்டு போகலாம்ல.
ரெண்டு குட்டி கொண்டு போக வேண்டாமாமா, ரெண்டை கொண்டு போயிட்டார் எக்ஸல்லையே. சரி விடு. சரி ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டீ குடிக்கலாம். எங்கள் குடிச்சிட்டே இருப்ப நீ.
இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை சந்தையில் நான் வாங்குற பச்சை டேஸ்ட் இல்லை, இது பூரா என்னமோ நல்லாவே இல்லை.
அதை எத்தனை ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவ நீ?
அஞ்சு ரூபா
இதுவும் அஞ்சு ரூபா தானாம்மா.
அந்த டேஸ்ட் வரல.
நீ ஒரு டைம் வாங்கிட்டு வருவார், வாயிலே வைக்க முடியாத மாதிரி, அது மாதிரி இல்லைல்ல.
இருந்தாலும் எனக்கு டேஸ்டே இல்லை மைதா.
Okay bye friends.